பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நல்ல நாமத்தில் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கீங்களா பிரியமானவர்களே? நாம் சந்தோஷமாகவே இருப்போம். ஒவ்வொரு மாதமும் புதிய மாதத்திலே ஒரு புதிய வார்த்தையை கொடுத்து அவருடைய கிருபையை நாம் காணும்படி செய்கிறார் நம்முடைய கர்த்தர். ஆதலால் இந்த மாதத்திலும் உங்களுக்கு அழகான ஒரு வார்த்தையை கொடுத்து அதன்படியே செய்ய இருக்கிறாராம். மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் 7வது அதிகாரம் 15வது வசனம். நீ எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நான் உனக்கு காண்பித்த காரியங்களை போலவே என்ன காண்பித்தாராம்? அதிசயங்களை காண்பித்தாராம். அப்படி என்ன அதிசயங்களை காண்பித்தார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் நம்முடைய தொழில்ல ஒரு அதிசயம் தேவை, பர்சனல் லைஃப்ல ஒரு அதிசயம் தேவை, திருமண வாழ்க்கையில ஒரு அதிசயம் தேவை, பிள்ளை பேச்சிலே ஒரு அதிசயம் தேவை இல்லையா? ஒருவேளை உங்க குடும்பம் பிரிஞ்சிருக்குதா? ஒரு அதிசயம் காணும்படி செய்வீராக அப்படின்னு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதத்திலே உன்னை அதிசயங்களை காணும்படி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்க தொழில்ல தடையா இருக்குதா பிரியமானவர்களே? உங்களை அதிசயங்களை காணும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். அடுத்து என்ன செய்ய அப்படின்னு வழி தெரியாம நிக்கீங்களா? உங்களை அதிசயங்களை காணும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். பகலில் மேகஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் நான் உனக்கு வழிகாட்டுவேன்னு சொல்றாருங்க. மாத்திரமல்ல, உங்க எதிராளி சதா உங்களை பின்தொடர்ந்து வர்றாங்களா? நீங்க பயந்து ஒருவேளை நம்ம மூழ்கி போவோமோ அழிந்து போவோமோ அப்படின்னு திகிலோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருடம் எகிப்துல அடிமையா இருக்கிறாங்க.
பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கு வாக்களித்தபடியே தேவாதி தேவன் அவங்கள அந்த எகிப்து தேசத்தில் இருந்து வெளியே கொண்டு வருகிறார். அதற்கு பிறகு அநேக அதிசயங்களை காணும்படி அவர் வனாந்தரத்திலே அவர்களை நடத்தினாராம். நடத்தி எங்க கொண்டு போனாரு? கானான் என்கிற பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார் என்று நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம் இல்லையா? முதலாவது என்ன அதிசயத்தை காணும்படி செய்தார்? எகிப்தில் இருந்து, அடிமை தனத்தில் இருந்து நாங்கள் தப்பித்தோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாய் வெளியேறிய இஸ்ரவேலருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. செங்கடலுக்கு முன்னாடி அவங்க திகைப்போடு நிற்க நேரிட்டது. பின்னாடி பார்த்தா வனாந்தரம், எங்கு பார்த்தாலும் வனாந்தரம். பிரியமானவர்களே, முன்னாடியோ ஒரு பெரிய சமுத்திரம், சின்ன ஏதோ ஒரு ஆறு இல்ல, ஒரு பெரிய சமுத்திரம். அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? இவ்வளோ பெரிய தடை, இதை தாண்டி எப்படி தேவன் எங்களை கானானுக்கு அழைத்து செல்லுவார்? சமுத்திரமே தடையா நிக்குதே. பிரியமானவர்களே, சமுத்திரம் போல ஒரு தடை உங்களுக்கும் இருக்குதா? இதை எப்படி நான் தாண்டுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆச்சரியத்தோடு, வேதனையோடு, திகிலோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் தெய்வாதி தேவன் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அந்த செங்கடலுக்கு முன்னாடி இஸ்ரவேலருக்கு அவர் என்ன செய்தாராம் பாருங்க. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 21வது வசனம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. 22வது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். எவ்வளவு பெரிய தடையை தாண்ட பண்ணினார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் சமுத்திரம் மாதிரி ஒரு தடை காணப்படுகிறதா? அது முன்னாடி நின்னுட்டு நீங்க திகைச்சு இருக்கீங்கல்ல. கர்த்தருடைய ஆவியானவர் எவ்வளோ பெரிய தடைகளையும் கூட நான் தாண்ட பண்ணுவேன், நான் உனக்கு வாக்கு கொடுத்த அந்த கானானுக்குள்ள உன்னை பிரவேசிக்க பண்ணுவேன்னு இன்னைக்கு நம்மை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். நான் உனக்கு வாக்கு கொடுத்த அந்த காரியம் நிறைவேறாதபடி ஏதோ ஒரு தடை காணப்படுதில்ல, அதை நீக்கி போட்டு இனி தாமதம் இல்லாதபடி அந்த வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் சொல்றார். பிரியமானவர்களே, நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அப்படியே நம்புவோம். வேற யாரையும் நம்ப வேண்டாம். மனுஷியை நம்ப வேண்டாம், மனுஷனை நம்ப வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தையை நம்புவோம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னவர் தடைகளை நீக்குகிறவர். அவர் முன்னாடி போறார். மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேலரை வனாந்தரத்துல வழி நடத்தின கர்த்தர் நம்மையும் கூட இந்த மாதம் முழுவதும் வழி நடத்தி சரியான இடத்துல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும்படி செய்வேன் அப்படின்னு சொல்றார். ஆதலால் அவரை நம்புவோமா பிரியமானவர்களே? அவரை நம்பினால் நம் மகிமையை காண்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மார்த்தாள், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இரண்டாவதாக, இஸ்ரவேலர் வனாந்தரத்துல பிரயாணம் பண்ணின பொழுது அவங்க சந்தித்த ஒரு காரியம் பார்வோனின் சேனை. பார்வோனின் சேனை அவங்கள பின்தொடர்ந்து வந்தது. பிரியமானவர்களே, அவங்க பயந்து நடுங்கும்படியான அந்த காரியம் நடந்தது. இதுல அதிசயம் நடக்க முடியுமா? அவங்க பக்கத்துல நெருங்கி வந்துட்டாங்களே, தப்பித்து போறதுக்கு வழி இல்லையே அப்படின்னு திகைத்து நின்ற வேளையிலே தேவனாகிய கர்த்தர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்து அவங்கள சந்தோஷப்படுத்தினார். என்ன அதிசயம்? பார்வோனின் சேனையும் கடலுக்குள் பிரவேசித்தது. யாரை தொடர்ந்து? இஸ்ரவேல் ஜனங்களை தொடர்ந்து பார்வோனின் சேனையும் கடலுக்குள் பிரவேசித்தார்கள். அப்பொழுது என்ன நடந்தது? யாத்திராகமம் 14:28 வசனம். சிவந்த சமுத்திரத்தின் ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. எவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் பாருங்கள். அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை, தன்னுடைய ஜனங்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனைகளில் ஒருவன் கூட தப்பாதபடி தேவனாகிய கர்த்தர் அவங்கள சமுத்திரத்தில் மூழ்கி போகும்படி செய்தாராம்.
சமுத்திரத்தின் ஜலம் அவர்களை மூடி போட்டது. இஸ்ரவேலருக்காக மதில் போல எழுந்து நின்ற ஜலம், ரெண்டு பக்கமும் மதில் மாறி நின்ற ஜலம் அவர்களுடைய எதிராளிகளை மூடி போட்டது. இது ஒரு எவ்வளவு பெரிய அற்புதம். பிரியமானவர்களே, தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை. உங்களுடைய எதிராளிகள் சதா உங்களை பயங்காட்டிக்கிட்டு இருக்காங்களா? அல்லது உங்களை பயமுறுத்துகிற ஏதோ ஒரு காரியம் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறதா? பார்வோனின் சேனை போல பின்தொடர்கிறதா? பிரியமானவர்களே, உங்களை அதிசயங்களை காணும்படி செய்வேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இன்று பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அடுத்து ஒரு மாபெரும் அதிசயத்தை பார்க்கறாங்க. என்ன அதிசயம், என்ன அற்புதம் அவங்களுக்கு நடந்துச்சு? வனாந்தரத்துல பிரயாணப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் சோர்ந்து போனாங்களாம். ஏன்? இறைச்சி உணவு இல்லை. இறைச்சி உணவு தானே நமக்கு ரொம்ப பிடிக்கும். இறைச்சி உணவு இல்லை. இந்த மன்னாங்கிற அந்த வான அப்பம் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு சோர்வா இருக்கு, இறைச்சி உணவு வேண்டும் என்று அடம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எப்படி கேட்டிருக்கலாம் இல்லையா அப்பா கிட்ட? மாறாக முரட்டாட்டம் பண்ணினார்கள். பிரியமானவர்களே, சங்கீதம் 78:19 வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் பேசி, தேவன் வனாந்தரத்தில் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்த கூடுமோ? இதோ அவர் கன்மலையை அடித்ததினால் தண்ணீர் புறப்பட்டு நதிகளாய் புரண்டு வந்தது. அவர் அப்பத்தையும் கொடுக்க கூடுமோ? தம்முடைய ஜனத்திற்கு மாம்சத்தையும் ஆயத்தப்படுத்துவாரோ? வனாந்தரம் இங்க எப்படி இந்த 6 லட்சம் ஜனங்களுக்கு மேலான கூட்டத்திற்கு அவர் உணவு ஆயத்தப்படுத்த முடியும்? எப்படி முடியும்? பிரியமானவர்களே, கேள்வியோடு கூட இருக்கிறாங்க, முரட்டாட்டமா பேசுறாங்க பாத்தீங்களா? அப்பாவால முடியும். ஒரு திருமண பந்திய கல்யாணம் வனாந்தரத்துல நடத்தணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டம். தண்ணி அடிக்கணும், டேங்க் டேங்கா தண்ணி கொண்டு போகணும், இன்னும் எவ்வளவோ மீட் கறி எல்லாம் ஆயத்தப்படுத்தி வனாந்தரத்துக்கு கொண்டு போனோம். பிரியமானவர்களே, எங்களுக்கு விருந்து செய்யறதுக்கு இந்த வனாந்தரத்துல தேவனுக்கு கூடுமோ அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா என்ன நடந்தது?
தேவனால் கூடும்னு அவர் நிரூபித்தார் இல்லையா? அவங்களுக்கு தெவிட்டி போகும் மட்டும் இறைச்சி உணவு கொடுத்தார். பிரியமானவர்களே, மாம்ச உணவை கொடுத்தார். தெவிட்டி போனது அவங்களுக்கு. அப்படியாய் தேவன் அபரிமிதமாய் கொடுத்தார், காடைகளை கொடுத்தார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, சூழ்நிலை ஒருவேளை மாறுபாடா இருக்கலாம். எங்கு பார்த்தாலும் வனாந்திரம் போல அடைபட்ட கதவுகளை நம்ம பார்க்கலாம். அதற்கு மேலாய் ஒரு அற்புதம் செய்ய தேவனால் கூடும். தேவன் என்ன சொல்றாரு மோசேயை பார்த்து? மோசே, என் கை குறுகி போயிச்சோ? இன்னைக்கு உங்களையும் பார்த்து அதைத்தான் கேட்கிறார். என் கை குறுகி போயிச்சா? என் கை குறுகி போயிச்சா? இல்லவே அல்லவே, என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, வனாந்திரம் போல உங்க வாழ்க்கை இருக்குதா? உங்களுக்கு இந்த காரியெல்லாம் நடக்கிறதுக்கு வழியே தெரியலன்னு எல்லா வாசலும் அடைபட்ட சூழ்நிலையில காணப்படுறீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒரு புதிய வாசலை திறக்கிறார், ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். வனாந்திரம் போன்ற சூழ்நிலையிலையும் சூழ்நிலைகளுக்கு மேலான ஒரு அற்புதத்தை செய்கிறார். கவலைப்படாதிருங்க, உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து இறுதியாக வாக்கு கொடுத்த கானானுக்குள் இஸ்ரவேலர் பிரவேசிக்கிறார்கள் இல்லையா? அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்றார். யோசுவா 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன், புரட்டி போட்டேன். பாத்தீங்களா? எகிப்தின் நிந்தை, எகிப்தின் நிந்தை என்னது? எகிப்தின் நிந்தனா என்ன? அடிமைத்தனம். அது உங்க மேல இராதபடிக்கு நான் புரட்டி போட்டேன். இந்த மாதத்துல அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை கூட அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய முடியும். உங்களுக்கு நிந்தையான ஒரு காரியம், கடன் இல்லையா, அல்லது ஏதோ ஒரு அவமானமான காரியம் உங்களை பின்தொடர்ந்து வருகிறதா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நான் புரட்டி போட்டேன். ரொம்ப வருஷமா உன்னை பின்தொடர்ந்து வந்த அந்த நிந்தைய, சிறுமைய, வெறுமைய அடிமைத்தனத்துல உன்னை கட்டி போட்டிருந்த அந்த காரியத்தை நான் புரட்டி போட்டேன், நான் புரட்டி போட்டேன். அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை கூட அவரால் செய்ய முடியும். இறுதியாய் கானானுக்குள் பிரவேசித்த பிறகு அவங்க சுதந்திரமா வாழ்ந்தாங்க, அடிமைத்தனம் இல்லை. பிரியமானவர்களே, புரட்டி போட்டார் அடிமைத்தனத்தை. அவங்க விதைத்தார்கள், அறுத்தார்கள், புசித்தார்கள், குடித்தார்கள், சுதந்திரமா வாழ்ந்தாங்க. வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர் நிரூபிச்சாரு. இனி உங்க வாழ்க்கையிலையும் அதையே செய்ய போகிறார். இந்த மாசத்துல என்ன செய்ய போறாரு? அவர் வாக்கு பண்ணின காரியத்தை நிறைவேற்றி கொடுக்க உண்மை உள்ளவர். சூழ்நிலைகளுக்கு மேலாக கிரியை செய்து உங்களுக்கு அதை சொந்தமா கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எதை? உங்களுக்கு வாக்கு பண்ணின வசனத்தை சொந்தமாக்கி கொடுப்பேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதலால் கவலைப்படாதிருங்கள் பிரியமானவர்களே. நம்பிக்கையோடு அவருடைய திருமுகத்தை நோக்கி பார்ப்போம். நம்ம நம்பினால் போதும், விசுவாசம் மட்டும்தான் கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு காரியம். மகிமையான ஒரு அதிசயமான ஒரு காரியத்தை தேவன் காண பண்ணுவார். நம்பிக்கையோட இருப்போமா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரியத்துல நீங்க எதை எதிர்பார்த்து இருக்கீங்களோ அந்த காரியத்துல அதிசயங்களை காணும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். அநேக வருடங்கள் ஒருவேளை ஒரு காரியத்துக்காக நீங்க காத்திருக்கீங்களா? அந்த காரியத்துல அதிசயத்தை காணும்படி செய்வேன், அதை நிறைவேற்றி கொடுப்பதன் மூலம் உனக்கு நான் அதிசயம் செய்வேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நாம் ஜெபிப்போம். அப்படியே தேவன் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன இந்த வசனத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றி கொடுக்கும்படி ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல ரட்சகரே நாதா, ஆவியான அன்பு தெய்வமே, அப்பா பிதாவே, ஒரு விசை எங்க மத்தியில கடந்து வந்த அன்பிற்காய் நன்றி அப்பா. நீர் எத்தனை மேன்மையானவர் நாதா. மனம் இறங்கி நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல வார்த்தை, உன்னை அதிசயங்களை காணும்படி செய்வேன், உன்னை அதிசயங்களை காணும்படி செய்வேன் என்ற இந்த நல்ல வார்த்தையை நீர் நிறைவேற்றி தாரும் நாதா, நிறைவேற்றி தாரும், நிறைவேற்றி தாரும். தடைகளை மீற பண்ணி, தடைகளை தாண்டி போக செய்து, எங்களுக்கு வழிகாட்டியாய் கூடவே இருந்து, எங்களுடைய எதிராளிகளிடத்துல யுத்தம் பண்ணி எங்களுக்கு ஜெயத்தை வாங்கி கொடுத்து, நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதையும் நிறைவேற்றி கொடுக்க இந்த மாதத்தை முன் குறித்திருக்கிறீர் அப்பா. அப்படியே நீர் செய்ய இருக்கிறீர். உமக்கு நன்றி, கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாங்கள் உம்மை முற்றிலும் நம்புகிறோம், 100க்கு 100 நம்புகிறோம் ஐயா. அப்பா, வாக்கு தத்தங்களை நிறைவேற்றி தாரும். இனி தாமதியாதிரும் ஐயா. அது நிறைவேறும் படியாய் எங்களை நடத்தி செல்லுகிற வழியிலே அதிசயங்களை காணும்படி செய்யும். இறுதியாய் வாக்குத்தத்தம் பண்ணினதை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஓ அதிசயங்களை கண்டேன் என்று சாட்சி சொல்ல கிருபை செய்யும், கிருபை செய்யும். அருள்நாதர் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தடைகளையும் கட்டுகளையும் கண்ணிகளையும் போராட்டங்களையும் தேவனுடைய வார்த்தையை கொண்டு உடைத்து போட்டு அதிசயங்களை காணும்படி செய்வேன் என்று சொன்ன வாக்கை 100க்கு 100 சொந்தமாக்கிக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.